இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு நாற்பது நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இன்று ஆண்டவர் நம்மோடு பேசுவது, நமக்கு கற்றுக் கொடுப்பது, அவரில் நிலைத்திருக்க வேண்டும், அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். துன்ப வேளையில் ஆண்டவரை அன்பு செய்ய வேண்டும். அவருடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்கிற பொழுது அவரை அதிகமாய் நாம் அன்பு செய்கிறோம் என்பதின் அடையாளம் அவருடைய வார்த்தை அல்லது அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பது என்பது என்று ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு வெளிப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, நான் இயேசுவை அன்பு செய்கிறேன் என்றால் இயேசு எனக்கு கொடுத்த கட்டளை, பிறரை அன்பு செய்து வாழ வேண்டும் என்கிற கட்டளையை நான் கடைபிடிக்க வேண்டும். இயேசு நம்மீது கொண்ட அன்பினால், சிறப்பாக என் மீது கொண்ட அன்பினால் அவரையே எனக்காக கையளித்திருக்கிறார். அதைத்தான் இந்த நாளில் அவர் நமக்கு சொல்கிறார். தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இந்த உலகில் ஒன்றுமில்லை. நான் உங்களை நண்பர்களாக ஏற்றுக்கொண்டேன், எனவே என் உயிரை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். நீங்களும் பிறருக்காக என் அன்பை நிலைத்திருக்கிற நீங்கள், என் அன்பை அனுபவிக்கிற நீங்கள் மற்றவர்களும் அந்த அன்பை உணர்ந்து கொள்ள உதவி செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் வலியுறுத்துகிறார். நாம் எப்பொழுது ஆண்டவருடைய அன்பை பிறருக்கு கொடுக்கிறோமோ அப்பொழுது நமக்குள் மகிழ்ச்சி நிறைவாகிறது, மகிழ்ச்சியினால் நிரப்பப்படுகிறோம் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். கடினமான காரியமாக இருந்தாலும், இந்த உலகத்திலே அது போராட்டத்தையும் வேதனையும் கொடுக்கிற காரியமாக இருந்தாலும், இயேசு என்னோடு இருக்கிறார், அவருடைய மகிழ்ச்சி எனக்குள்ளே இருக்கிறது என்ற உணர்வோடு நாம் மற்றவரை அன்பு செய்து ஏற்றுக்கொள்ளுகிற பொழுது ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நாளில் ஆண்டவர் வலியுறுத்துகிறார். காரணம், அவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். நம் நாமாக அவரை அன்பு செய்யவில்லை, அவரே என்னை தேடி அன்பு செய்ததால், அந்த அன்பை நான் உணர்ந்து கொண்டதால் நான் இயேசுவை அன்பு செய்ய வேண்டும். இயேசுவை அன்பு செய்கிறேன் என்பது என் அயலானை அன்பு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளில் ஆண்டவர் வலியுறுத்துகிறார். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று ஆண்டவர் மீண்டும் அதை உறுதிப்படுத்துகிறார். எனக்காக வாழ்வதற்காக, என்னுடைய சாட்சியாய் இந்த உலகத்தில் பயணிப்பதற்காக ஆண்டவர் இயேசு நம்மை சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார். அவருடைய சாட்சிகளாக இந்த உலகத்தில் பயணிப்பதற்கு அவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார், பண்படுத்தி இருக்கிறார், வேதனைகளையும் போராட்டங்களையும் தாங்குவதற்கான ஆற்றலை கொடுத்திருக்கிறார். அந்த உணர்வோடு நாம் இயேசுவையும் அயலானையும் அன்பு செய்கிற பொழுது நாம் எதையெல்லாம் கேட்கிறோமோ அதையெல்லாம் தந்தை கொடுப்பார் என்ற வாக்குறுதியை கொடுக்கிறார். நீங்கள் கேட்கிற பொழுது தந்தை எல்லாவற்றையும் உங்களுக்கு செய்வார் என்ற வாக்குறுதி இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்படுகிறது. அது எப்பொழுது நிறைவேறும் என்றால், நான் கடவுளை இயேசுவை அன்பு செய்வது போல என் அயலானை அன்பு செய்ய முயற்சிக்கிற பொழுது, என் அயலானை அன்பு செய்கிற பொழுது இது சாத்தியமாகும் என்பதை ஆண்டவர் வலியுறுத்துகிறார். எனவே நாமும் இயேசுவைப் போல பிறரை அன்பு செய்ய முயற்சி செய்வோம், பயணிப்போம்.